பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விவேகானந்தன்.
சார், கள்ளக்குறிச்சியில ஒரு ஒரு விரும்பத்தகாத ஒரு ஒரு அவலமான சம்பவம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு மேல இறந்திருக்காங்க. இன்னும் இறப்பவர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி தீவிர சிகிச்சையில இருக்காங்க. இந்த சமயத்துல இன்னைக்கு சட்டப்பேரவையில அதிமுக உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. எடப்பாடி ஒரு ஆவேசமான பேட்டியை வந்து வெளியில வந்து கொடுத்திருக்காரு. அஹ் அடிப்படையில இது திமுக அரசு மேல ஒரு குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. ஸ்டாலின் பதவி விலகணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல அதிகாரிகளின் ஆட்சி நடக்குது, அதனாலதான் வந்து இப்படிப்பட்ட மோசமான சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. அஹ் இப்ப என்ன சார் போயிட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அதிகாரிகள் அரசியல்வாதிகள் ஒரே முனையில இணைந்து செயல்பட வேண்டியவங்க தான். அதிகாரிகள் ஆட்சி அரசியல்வாதிகள் ஆட்சின்னு பிரித்து பார்க்க முடியாது.
ம்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி கள்ளக்குறிச்சி சம்பவம் என்பது ஒன்று கண்டிக்கப்பட வேண்டியது, ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்.
ம்.
உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நமது ஆழ்ந்த ஆறுதல்.
ம்.
உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நேரடியாக அமைச்சர் உதயநிதி சென்று வழங்கி இருக்கிறார். மாவட்ட ஆட்சி தலைவர் மாற்றப்பட்டிருக்கிறார்.
ம்.
மாவட்டத்தின் காவல்துறை கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். பிற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உடனடி நடவடிக்கைகள் தான்.
ம். ம்.
ஆனா எதிர்கட்சி எதிர்கட்சிகளுக்கு இந்த குற்றச்சாட்டை சபையில எழுப்பதற்கு உரிமை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா சட்டமன்றம் கூடி இருப்பதால் மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு சட்டமன்றம் தான் ஒரே இடம்.
ம்.
எனவே கவன ஈர்ப்பு தீர்மானம் மூலமாக ஏதோ ஒரு வகையில அவங்க கொண்டு வரத்தான் முயற்சி செய்வாங்க.
கண்டிப்பா இருக்கு. ம்.
ஆளுங்கட்சி மேல குற்றம் சாட்டத்தான் செய்வாங்க.
ம்.
சபையில அவங்களை பேச விட்டுறலாம் என்பதுதான் எனது கருத்து. எப்போதுமே ஜனநாயகத்துல நம்ம குரல் வளை நெரிப்பு வந்து நல்லதல்ல.
ம். ம்.
சபையை தவிர வேற எங்க போய் பேச முடியும்? இன்னைக்கு சபையில நம்ம பேச அனுமதி மறுத்தாலும் வெளியில வந்து பேச போறாங்க.
ம்.
அதை எல்லா தொலைக்காட்சிகளும் ஒளிபரப்ப போகுது.
ம்.
ஆக சபைக்குள்ள பேசினா வந்து மக்களுக்கு எவ்வளவு தெரியுமோ அதை விட மிக அதிகமாக இது தெரியும்.
ம்.
எனவே அது வந்து ஒரு சரியான நடைமுறை இல்லை.
ம்.
பொதுவாகவே வந்து ஆளுங்கட்சி
முருகன் பேசும்போது சொல்லியிருக்காரு, கள்ளக்குறிச்சி பத்தி பேசுறதுக்கோ ஆட்சி பத்தி பேசுறதுக்கோ எல்லாம் தடை இல்லை, ஆனா அவங்க விதிகளை மீறி கேள்வி நேரத்தின் போது இதை வந்து அவங்க பதாகைகளை ஏந்தி வந்து முழக்கமிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எதிர்கட்சி வம்படி அப்படித்தானே செய்வாங்க. கேள்வி நேரத்துல நம்ம இந்த மாதிரியான கவன ஈர்ப்பு கொண்டு வரக்கூடாதுங்கிறது மரபு.
ம்.
அப்ப கேள்வி நேரத்துல அப்படி கொண்டு வந்தாங்கன்னா இதுக்கு ஒரு தனியான நேரம் ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம்.
ம்.
அப்படி சொல்லல.
ம்.
இல்ல அப்படி சொல்லாம இருந்தாலும் இவங்க பதாகைகள் எல்லாம் இடு காட்டி கோஷம் போடத்தான் செய்வாங்க.
ம்.
இப்ப நம்ம பார்லிமெண்ட்ல பாக்குறோம்ல, எவ்வளவு கோஷங்கள் எழுப்பப்படுகின்றன.
ம். ம்.
அப்புறம் சபையை கொஞ்சம் ஒத்தி போட்டு திருப்பி மீண்டும் கூட்டி, காரணம் ஒரு மக்களாட்சியில சபை தானே முக்கியம்.
ம்.
எனவே வெளியில வர வருவதும் எதிர்கட்சிகளுக்கு நல்லது இல்லைங்கிறது என் கருத்து. இப்போ அவை புறக்கணிப்பு இருக்குல்ல, அதுவும் சரியில்லை. நம்ம ஜ பாராளுமன்ற சபான ஜனநாயகத்துல வந்து அது தவறான முறை. அதே மாதிரி அவையில பேச விடாமல் தடுப்பதும் தவறான முறை. இதை தாண்டி இந்த பிரச்சனையை நம்ம அணுகுவோம். கள்ளச்சாராயம் என்று சொல்லப்படுவது விஷ சாராயம். நான் என்னோட சின்ன வயது, அதாவது ஆத்தங்கரை ஓரங்கள்ல, அப்புறம் வந்து ஒரு முள் புதர்கிட்ட எல்லாம் சாராயம் காய்ச்சப்படுவது, விற்கப்படுவது அறுபதுகளை நான் சொல்றேன். அப்போ முழு மதுவிலக்கு நமக்கு அமல்ல இருந்துச்சு. எழுபத்தி ஒண்ணுல தான் நம்ம மதுவிலக்கை வந்து தளர்த்தி முதல் முதல்ல மதுக்கடைகள் திறந்தோம். அது வரைக்கும் மதுவிலக்கு அமல்ல தான் இருந்துச்சு. அறுபதுகள்ல வந்து சாராய நடமாட்டம் மிக அதிகமாக இருக்கும். சாராயம் குடித்து இறப்போர் எண்ணிக்கை பெரிய அளவுக்கு விளம்பரப்படுத்தப்படாதே தவிர இருந்தது. கிராமங்கள்ல அது கண்டிப்பாக இருந்தது. ஆனா முன்பு இருந்தது, அதனால இப்போதும் இருக்கும் அப்படியான ஒரு ஆட்டிடியூடு நம்ம எடுக்க முடியாது. எப்போது நடந்திருந்தாலும் அது கண்டனத்துக்குரியது. என்ன காரணம்னு நம்ம கண்டுபிடிச்சு களையணும். நான் பத்திரிகையாளனான புதுசுல வந்துங்க எம்ஜிஆர் ஆட்சி. எம்ஜிஆர் ஆட்சியில என்னாச்சுன்னா, அதாவது இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால்னு சொல்றோம் இல்லைங்களா, ரெக்டிஃபைடு ஸ்பிரிட்டுமாங்க, மீத்தேன், அது வந்து மித்தனால் தான், விஷ விஷம் தான் அது. அந்த அது வந்து ஆனா நம்ம ப்ரொடியூஸ் பண்றோம். காரணம் இந்தியாவுக்கு பல மாநிலங்களுக்கு சப்ளை வந்து தமிழ்நாட்டில இருந்து தான் போகுது. நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு அதுக்கு. இவ்வளவு லிட்டர் ப்ரொடியூஸ் பண்ணலாம், இவ்வளவு லிட்டர் அனுப்பணும், அதுக்கு செக்கிங் பல கட்டங்கள்ல செக்கிங் வந்து இருக்கு. அரசு அதிகாரிகள் வந்து சோதனையிடுறாங்க. அது வந்து ஒரு வகையில பார்த்தா நம்மளோட டாஸ்மாக் ப்ராடக்ட்டுக்கு அது பேசிக் பொருள். அதாவது சாராய ஆலைகளுக்கு அது சப்ளை ஆகுது. இதுல கரும்பு சக்கையிலிருந்து பிழிந்து எடுக்கப்படுகிற அந்த ஆல்கஹால் மட்டும்தான் பிற்கால கட்டத்துல சேர்ந்தது. அறுபதுகள்ல எல்லாம் வெறும் இந்த இண்டஸ்ட்ரியல் இதுதான், அது மெத்தனால் தான். கரும்பு சக்கை கரூர் மட்டும்தான் அந்த ஃபேக்டரி இருக்கு. அது நமக்கு ரொம்ப கம்மியா தான் ப்ரொடியூஸ் ஆகுது. பெரும்பாலும் எரிபொருளோட பெட்ரோலோட கலந்து பெட்ரோலோட அந்த ஓவரால் காஸ்ட்டை குறைக்கிறதுக்கு தான் அதை நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறோங்க. இதுதான் அடிப்படை உண்மை. இப்போ தமிழ்நாட்டில இருந்து பிற மாநிலங்களுக்கு கடத்தப்படுகிற இந்த இதை எரிசாராயம்னு சொல்லுவாங்க, ஆர் ஆர் ரெக்டிஃபைடு ஸ்பிரிட், இப்படி பல பேர்ல அழைக்கிறாங்க. நம்ம பொதுவா வந்து எரிசாராயங்கிற பெயர்லயே நம்ம வச்சு இந்த டிஸ்கஷன் பூரா அதை பயன்படுத்துவோம். தமிழ்நாட்டில இருந்து பாண்டிச்சேரிக்கு போகுது, அது வரைக்கும் அது ஒரு கண்ட்ரோல் இருக்குங்க. ஆனா பாண்டிச்சேரியில இருந்து ரிட்டர்ன் வந்து திருப்பி தமிழ்நாட்டுக்கே அது வருது. அதாவது சாராயம் காய்ச்சுபவர்கள் சாராயத்தோட அடர்த்தியை கூட்ட, இல்ல போதை தன்மையை கூட்ட, இல்ல அளவை பெருக்க அவங்க கடைபிடிக்கிற முறை என்ன அப்படின்னா மெத்தனாலை வந்து மிக்ஸ் பண்றது. இந்த மெத்தனால் வந்து அது டோட்டலி ஸ்பூரியஸ், அதாவது அது சாப் சாப்பிட்ட உடனே கண்ணு போயிடும். கொஞ்சமா இருக்கும்போது சிறு சில உடல் உபாதைகள் இருக்கும், அதாவது வாந்தி, மயக்கம், இது மாதிரி இருக்கும். அது அப்படியே அங்கங்க நடந்துகிட்டே இருக்குங்க. அது நீங்க எங்க ஊர்கள் கிராமங்கள் எல்லாம் நாங்க என்ன பண்ணிட்டோம்னா, சாராயம் என்பது விற்பனையே பண்ணவே முடியாது.
ம்.
உள்ளூருக்குள்ள கமிட்டி இருக்கு, எல்லாமே இளைஞர்கள் கமிட்டி தான். அப்போ ஒரு லோக்கல் ப்ராடக்டை ஏதாவது ஒரு வகையில சேச்சே மூலமாகவோ இல்லை சின்ன பாட்டில ஊத்தியோ ஒரு குடிசை பகுதியிலையோ இல்லை வந்து ஒரு ஒரு இடத்துலயோ விற்கலான்னா அதெல்லாம் விற்கவே முடியாது. கண் ரொம்ப கிளீனா அதை வாட்ச் பண்ணுவாங்க. ரெண்டாயிரம் பேர் கொண்ட கிராமங்கள்ல எல்லாம் இன்னைய தேதிக்கு அந்த கட்டுப்பாடு இருக்கு. நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நகர்ப்புறம், அதாவது செமி அர்பன், செமி அர்பன் இப்ப கள்ளக்குறிச்சி மாதிரியான ஒரு பகுதி, என்னதான் மாவட்ட தலைவர்னு சொன்னாலும் அது ஒரு செமி அர்பன் தான்.
ம். ம்.
இந்த செமி அர்பன்ல இருக்கிற சில பகுதிகள், சில குறிப்பிட்ட இனத்தவர்கள் செறிந்து வாழ்கிற பகுதிகளில் இந்த வியாபாரம் நடக்கு. செமி அர்பன் பகுதியில இப்படியான கண்ட்ரோல் சாத்தியம் இல்லை. அதாவது ஒரு பத்தாயிரம் பேர் எட்டாயிரம் பேர் வசிக்கிற பகுதிகளிலேயே நான் சொல்ற கண்ட்ரோல் மெத்தட் வந்து பாசிபிள் கிடையாது.
ம்.
வெறும் ரெண்டாயிரம் பேர் தான் இருக்காங்க. கிராம பஞ்சாயத்து, அந்த கிராம பஞ்சாயத்துக்கு ஒரு தலைவர், ஒரு கமிட்டி, அப்புறம் ஊர்ல வந்து இளைஞர்களோட அமைப்பு, இல்ல ஈவன் சினிமா நடிகர்கள் அமைப்பு. எங்க காலத்திலேயே வந்து எம்ஜிஆர் மன்றம், எஸ்எஸ்ஆர் மன்றம்லாம் இந்த கண்ட்ரோல்ல ஈடுபடும். அது வந்து சாத்தியம்.
ம்.
இது சாத்தியம் இல்லை செமி அர்பன் ஏரியால சாத்தியம்.
இப்ப நீங்க சொல்றதெல்லாம் வந்து உள்ளூர்ல அவங்களா போட்டிருக்க கமிட்டிஸ், மக்களா சேர்ந்து முன்னெடுக்கிற இனிஷியேட்டிவ்ஸ்.
அப்படித்தான் அப்படித்தான் நம்ம இதை கண்ட்ரோல்
இப்ப இங்க நமக்கு வந்து மது விலக்குக்கு தனி பிரிவு இருக்கு, அதுக்கு தனி காவல்துறை இருக்கு, அதுக்கு தனி இன்டெலிஜென்ஸ் இருக்கு. இவங்களுக்கு எல்லாம் தெரியாம இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லைங்களா?
வாய்ப்பே இல்லை. அதாவதுங்க இதுல உண்மையா மூணு இடத்துல ஃபெயிலியர் வரும்.
ம்.
என்னன்னா கீழே இருக்கிற லோக்கல் ஸ்டேஷன், கீழே இருக்கிற லோக்கல் ஸ்டேஷன் தான் நீங்க கண் நீங்க சொல்ற மாதிரி அந்த லாஸ்ட் மைல் கண்ட்ரோல் அவங்க தான் பண்ணணும்.
ம். ம். ம்.
அங்க வந்து மாமூல் வந்து பெரிய அளவுக்கு பெருக்கெடுத்து ஓடுது. ஸோ அவங்க வந்து சாராய விற்பனையை அலவு பண்றாங்க.
ம்.
இதுதான் உண்மை. இது வந்து நீங்க இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு இல்லை, எல்லா ஆட்சியிலையும்.
ம். ம்.
அப்போ இது நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதாவது போலீஸே நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா இந்த கமிட்டி வேணும்ன்றனா.
ம்.
இப்போ ஏன் வந்து சின்ன ஊர்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க கேள்விப்படவே இல்லை,
அரசாங்கத்தால போலீஸ கம்பி அரசாங்கத்தால போலீஸ கண்ட்ரோல் பண்ண முடியாதா?
ஆஹ் ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணமாக போலீஸ் டிரான்ஸ்பர், அது நியாயமா நடக்கா?
ம்.
கீழ்மட்ட காவலர்கள் கீழ்மட்ட காவலர்கள் அவர்களோட மாறுதல்கள், அவர்களுக்கு ஏற்படுகிற அசௌகரியங்கள், இதெல்லாம் நியாயமா நடக்கலைங்க.
ம்.
அதான் உண்மையான பிரச்சனை.
ம்.
அப்போ எல்லாத்துக்கும் பணம் செலவழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது அவங்க அவங்களுக்கும் சேர்த்து சம்பாதிக்கணுங்கிற நிலைமையை நோக்கி போறாங்க.
ம்.
இப்ப இதை எப்படி நீங்க தடுப்பீங்கிறதானே இப்ப கேள்வியா இருக்கணும். கள்ளக்குறிச்சி சம்பவம் நம்ம நமக்கு ஒரு பாடம், ரைட்டா?
ம். ம்.
அப்ப இது மாதிரி இதுக்கு முன்னாடி சம்பவமே நடக்கலையா? அப்ப அதுல இருந்து நம்ம பாடமே கத்துக்கலையா?
மரக்காணம் மரக்காணம் சம்பவத்துல என்ன பாடம் நம்ம கத்துக்கிட்டோங்கிற கேள்வி இருக்கு.
நான் இல்ல, அதுக்கு முன்னாடி நான் சொல்றது ஐம்பது வருஷமா பாடம் கத்துக்கிட்டே தானே இருக்கீங்க.
ம். ம்.
ஒரே வகுப்புல ஐம்பது வருஷம் படிப்பீங்களா என்ன?
சரி, ஒரு ஒரு விஷயம் இப்போ உதாரணமா கள்ள சாராயத்தை ஒழிப்பதற்கு மது விலக்கு, இதுதான் எங்க காலத்துல மது விலக்கு தான் இருந்துச்சு. நான் சின்ன பிள்ளையில இருந்து பார்த்து வளர்ந்ததெல்லாம் மது விலக்கு தான். கர்நாடகால மது கிடைக்கும். ஊர்ல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தாண்டி போனா பாண்டிச்சேரி பார்டர் வரும். அது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் பாண்டிச்சேரி, அங்க மது கிடைக்கும். ஆனா இங்க வந்து கண்ட்ரோல்டா இருந்துச்சு. கண்ட்ரோல்டா இருந்துச்சுன்னா என்ன, ஓப்பனா வந்து ஒயின் ஷாப் இருக்காதே தவிர சாராய கடை வந்து இதே மாதிரி ஓடிட்டு தான் இருந்தது. நீங்க ஆத்தோரம் பூரா பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து டியூப் சாராயம் விற்பாங்க. சைக்கிள் டியூப்ல வந்து சாராயத்தை அடைச்சு அது ஓரமா நின்று அந்த நம்ம இப்ப காத்தடிக்கிற வால்வு இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு கிளிப்பை போட்டு வச்சுக்கிட்டு சாராயம் வந்து டம்ளர் கணக்குல வித்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம கண்ணால பார்த்த விஷயங்கள் தான். பிற்கால கட்டத்துல என்னாச்சு அப்படின்னா, ஓப்பன் ஒயின் ஷாப் வரும்போது ஊருக்குள்ள குடிச்சிட்டு வரக்கூடாதுங்கிற கண்ட்ரோல் இருந்தது. அது பெரும்பாலான கிராமங்கள்ல பாசிபிள் இல்லை. ஆனா ஊருக்குள்ள வந்து விற்க கூடாது. இப்ப எங்க ஊர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா மது கடைக்கு இடம் கொடுக்க மாட்டோம். அது கவர்மெண்ட் பாரா இருந்தாலும் கவர்மெண்ட் டாஸ்மாக்கோ பாருக்கோ இடம் கிடையாது. அப்போ ஊரை விட்டு தள்ளி, அதாவது ஒரு குறுநகர பகுதியில தான் நீங்க அதை ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டினீங்கன்னா குறுநகரம் வந்துடும், அங்கதான் வைப்பாங்க. குறுநகர பகுதியில் இருக்கிற சில குடியிருப்பு பகுதிகள் இருக்குல்ல, அதுதான் உண்மையான ப்ராப்ளம். இந்த குடியிருப்பு பகுதிகளில் கள்ள சாராயம் அல்லது விஷ சாராய விற்பனை நடக்குது இல்லையா, அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது நீங்க குறிப்பிடுற மாதிரி மதுவிலக்கு போலீசார். மதுவிலக்கு போலீசாரை யாரு வந்து கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா கவர்மெண்ட். ஆனா உண்மையாவே அந்த கண்ட்ரோலை யாரு செலுத்த முடியும் அப்படின்னா லோக்கல் கம்யூனிட்டி தான். லோக்கல் கம்யூனிட்டி நான் சொல்றது லோக்கலாக வாழுகிற மக்கள். இப்போ சாராயம் குடிச்சா, விஷ சாராயம் குடிச்சா கண்ணு போகும் அப்படின்பது என்பது தெரியாதா? எவ்வளவு
ஆனா அது எல்லா நேரத்திலயும் நடக்கிறது இல்ல, இல்ல எப்பயாவது ஒரு முறை தான் நடக்குது.
இல்ல இல்ல கண்ணு போறதுதான் நடக்கலையே தவிர வாந்தி அந்த மாதிரியான உடல் உபாதைகள் ரெண்டு நாள் மூணு நாள் வந்து உடல் நலம் பாதிக்கிறதெல்லாம் தொடர்ந்து நடக்குது. அது வந்து ரிப்போர்ட் ஆகுறது இல்லை, அவ்வளவுதான். இந்த கலெக்டர் என்னங்க சொல்றாரு, ஒரு ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுக்கு எல்லாம் வாந்தி பேதி இதுதான், வேற ஒண்ணும் இல்லை, இதுல எல்லாம் சாராயமே கிடையாது. ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி மாவட்ட கலெக்டரோட அறிக்கை அதுதானே. இப்ப மா மாறுதலாகி போயிருக்காரு. அவரோட அறிக்கையே என்ன அப்படின்னா, இது சாராயத்தினாலே ஏற்படலைங்க, ஜஸ்ட் வந்து ஏதோ ஒரு வகையான வாந்தி, உடல் உபாதை. ஏன்னா கீழே இருக்கிற அதிகாரி அப்படிதான் அவருக்கு ரிப்போர்ட் கொடுத்துருப்பான். நீங்க பிராக்டிகலா சிஸ்டத்தை யோசிச்சு
இதே இதே சிக்கல் தான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல அதிகாரிகளுடைய அந்த கையாளும் தன்மை. ஏற்கனவே இந்த கள்ளக்குறிச்சி மாணவி, அந்த பள்ளி மாணவி விஷயத்திலையும் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறுச்சு. இந்த விஷயத்திலையும் கள்ளக்குறிச்சியினுடைய கலெக்டரினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு ஒரு பெரிய விவாதமா மாத்தப்பட்டிருக்கு.
இந்த இடத்துல மொத்தமா அதிகாரிகளுடைய செயல்பாடுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில, குறிப்பா திமுக அரசாங்கத்துக்கும் இடையில ஒரு
எனக்கு திமுக அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்னு பிரிச்சு பாக்குறதுல நம்பிக்கை இல்லைங்க. இப்ப நீங்க சொல்ற கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் இதுக்கு முந்தி நடந்ததா, அதுக்கு முன்னாடி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்திருக்குமா, இப்படி ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்ல.
ம். ம். ம்.
ஆனா அதிகாரி அவங்களே தானே இருக்காங்க.
ம்.
சரி, நீங்க இன்னைக்கு வந்து ஒரு பெரிய உயர் அதிகாரியா இருக்கீங்க, ஐஏஎஸ் ஆவோ ஐபிஎஸ் ஆவோ இல்ல அதுக்கு கீழ் நிலைமையிலேயே இருக்கீங்க. அப்ப எல்லா ஆட்சியும் வரும்போது அவங்க தானே இருக்காங்க.
ம்.
அப்ப வந்து இன்னொரு ஆட்சியே மாறினாலும் இதே அதிகாரி தானே தொடர போறாங்க.
ம்.
அப்ப எந்த இடத்துல நம்ம வந்து இதெல்லாம் சரி பண்ணலாம்னு ஏன் யாருமே யோசிக்க மாட்டேன்றோம். அண்ணா காலத்துல வந்துங்க சீரணி இருந்துச்சு, அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு எனக்கு சந்தேகம்.
ம்.
நாங்கெல்லாம் சீரணியில ஆக்டிவேட் ஆக்டிவா பங்கெடுப்போம்.
ம்.
சீரணிங்கிறது என்னன்னா வாலண்டரி தான். சின்ன சின்ன பணிகள் எல்லாத்தையும் வந்து அரசாங்கத்தை எதிர்பார்க்க கூடாது, மக்களே வந்து செஞ்சுக்கலாம், அரசாங்கம் அதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதான் கான்செப்ட். அறுபத்தி ஏழுல ஏற்படுத்தப்பட்டது. மெரினா பீச்சில் ஒரு பெரிய சீரணி அரங்கம்லாம் வச்சிருந்தோம். பழைய எம்ஜிஆர் படம் கணவன்கிற படத்துல என்ன ஆகும்னா, அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. அவரு நான் அந்த கொலையை செய்யவே இல்லைம்பாரு. கடைசியில அந்த நீதிபதி ஒரு சினிமா நியூஸ் ரீல் பார்ப்பாரு, அதுல சீரணியில வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாரு, அதை வச்சு அவருக்கு விடுதலை கிடைக்கும்.
ம். ம்.
இது ஒரு பழைய படங்க, அறுபத்தெட்டு. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இதே கேள்வி அப்ப எழுப்பப்படுச்சு. அப்போ மக்களே வந்து சீரணியில சேர்ந்து பணியாற்றுறதுன்னா கவர்மெண்ட் என்னத்துக்கு, அரசாங்கமே தேவையில்லையே.
ம்.
அண்ணாவே வந்து அவரோட ஃபெயிலியரை அட்மிட் பண்ணிட்டாரு, அவர் ராஜினாமா பண்ணணும் அப்ப சொல்லப்பட்டதுதான். அது என்ன விளக்கம் அப்படின்னா, அரசாங்கம் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் மக்களோட பங்களிப்பு இல்லாம எதையுமே செயல்படுத்த முடியாது.
ம்.
அப்போ மக்களோட பங்களிப்புங்கிறது வெறுமனே பணிகள்ல மட்டும் இல்ல, ஒரு சமுதாயத்தோட ஒழுக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் பேண்டுறதும் மக்களோட பங்கெடுப்பு பங்களிப்பு தான் இல்லையா?
இப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, நாங்க எத்தனையோ முறை வந்து இது சம்பந்தமா புகார்கள் கொடுத்திருக்கோம், இது சம்பந்தமா பேசியிருக்கோம், எல்லாருமே லஞ்சம் வாங்கி அலோவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
ஆஹ் நம்ம இப்போ நம்ம என்ன பண்றோம், ஒரு இல்ல லஞ்சம் இல்லைங்கிறத யாருமே சொல்ல போறதே இல்ல இல்ல
ம்.
இந்த நாடுன்னு இல்லை, எல்லா நாட்டிலையும் வந்து அடிப்படைங்கிறது லஞ்சம். லஞ்சங்கிறது ரெண்டு, ஒண்ணு ஸ்பீடு மணி, காரியத்தை வேகமா முடிச்சு கொடுக்கறது. இன்னொன்னு சட்டவிரோதமான காரியம் நடக்கும்போது அதை கண்டுக்காம இருக்கிறது.
ம். ம்.
இந்த ரெண்டுக்கும் லஞ்சம் பயன்படுது. அந்த அந்த கண்டுக்காம இருத்தல் என்பது கள்ள சாராயத்திலையும் உயிர் பலியிலையும் முடியும் போது அது மக்கள் மத்தியில ஒரு பெரிய கொந்தளிப்பா ஏற்படுது.
ம்.
என்ன ஒரு அஞ்சு நாளைக்கோ ஒரு ஒரு வாரத்துக்கோ இந்த கொந்தளிப்பு இருக்கும். இதை விட ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது இதை மறந்துடுவாங்க. அப்படித்தானே போன தடவை மறக்கான மறக்கடிக்கப்பட்டது.
ம்.
இதுக்கு முன்னாடி நடந்த எம்ஜிஆர் காலத்துல நடந்த ஸ்பீரியஸ் லிக்கர் கேஸ் எல்லாம் எப்படி மறக்கடிக்கப்பட்டது? சரி, ஆக்சுவலா வந்துங்க அப்ப என்னாச்சுன்னா ரெக்டிவேட் ஸ்பிரிட் கடத்தல் இது பெரிய பிரச்சனையாக சட்டமன்றத்தில், இதே சட்டமன்றம் கலைஞர் பேசுறாரு, எம்ஜிஆர் முதல்வர்.
இங்க இருக்கிற ஒரு மதுபான தொழிற்சாலை கேரளாவுக்கு மது அனுப்புது, ஓரியன் கெமிக்கல்ஸ்.
ம். ம்.
அதை குடிச்சிட்டு ஓணம் பண்டிகையோட அதை குடிச்சிட்டு நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அதாவது bottled liquor, Indian made foreign liquor. அதை ஆராயும் போது அதுல வந்து இது இருக்கு, மெத்தனால் இருக்குன்னு பிரச்சனை வருது.
ம்.
சிபிஐ என்கொயரி வேணும்னு சொல்லி எதிர்கட்சிகள் டிமாண்ட் பண்ணுது. இப்ப அதிமுக சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்கலையா?
ம். ம்.
இதே சிபிஐ என்கொயரி வேணும்னா அப்ப திமுக கேட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, அவ்வளவுதான் வித்தியாசம், நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து முதலமைச்சர் என்ன சொன்னாருன்னா, சிபிஐ என்கொயரி வேண்டாம், நான் வந்து ஒரு சதாசிவம் கமிஷன், அது ஓய்வு பெற்ற நீதியரசருங்க, அவர் தலைமையில கமிஷன் போட்டு ஆராய்வோம்.
ம்.
இது எண்பது சிச்சுவேஷன். உடனே அதே மாதிரி கேரளாலையும் ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில கமிஷன் போட்டு ஆராய்ஞ்சாங்க. அதுக்கு பிறகு ஏதாவது கள்ளசாராயம் நடமாட்டம் ஒழிக்கப்பட்டதா, இல்ல வந்து இது மாதிரி உயிர் பலிகள் நடக்கவில்லையா நாற்பத்தஞ்சு வருஷமான்னு பாத்தீங்கன்னா எல்லாமே நடந்துட்டு தான் இருந்தது.
ம்.
போன முறை வந்து உங்களுக்கே ஞாபகம் இருக்கும், கோவன் கோவன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சார பாடல்கள் பாடினாரு.
ம்.
ஒரு ஒரு காந்திய போராளி, அவர் வந்து ஒரு செல்போன் டவர் மேல ஏறி நின்று போராட்டம் பண்ணும்போது கீழே விழுந்து இறந்து விட்டாரு.
ம்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
சசி பெருமாள்.
ஆஹ் சசி பெருமாள்.
ம்.
அப்போ அந்த மாதிரி போராளிகள் இல்ல வந்து கோவன் மாதிரி விழிப்புணர்வு பாடகர்கள் இந்த ஆட்சியில ஏன் இந்த ஆட்சிக்கு எதிராக அவர் குரல் கொடுக்க மறுக்கிறார்கள் அப்படின்னா மக்களோட விழிப்புணர்வு நம்ம கிட்ட குறையுது.
ம்.
சரி, எல்லாருமே இப்ப என்ன எப்படி ஆயிட்டோம்னா, நமக்கு என்னங்க வந்திருக்கு, காலையில எந்திரிச்சு புள்ளைய
சார், இப்ப இந்த மது விலக்கு பத்தி நம்ம பேசும்போது ஒருவேளை மது விலக்கு அமல்படுத்தப்பட்டிருந்தா இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தடுத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அது மாதிரியான தவறான வாதம் எதுவும் கிடையாது. காரணம் என்னன்னா, நான் மதுவிலக்கு பீரியட்ல தானே வந்தேன்.
ம்.
சரி, என்னோட college final year seventy seventy one வந்து நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒயின் ஷாப் மதுவிலக்கு கொள்கை தளர்த்தப்படுது, கலைஞர் ஆட்சி காலம்.
ம். ம்.
நான் என்னோட சின்ன வயசுல இருந்து பார்த்தது எல்லாமே வந்து சின்ன கிராமங்கள் எல்லாம் சாராய சண்டை, சாராயம் மூலமாக அடிதடி, கொலைகள், இதுதான் நான் என்ன சின்ன வயசுல பூரா பார்த்தேன், என்னோட ஸ்கூல் டேஸ் பூரா.
ம். ம்.
அப்ப காமராஜர் ஆட்சி காலம் பார்த்திருக்கேன், அண்ணாவோட ஆரம்ப ஆட்சி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இருந்த ஆரம்ப ஆட்சி காலம், கலைஞரோட ஆரம்ப ஆட்சி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து எல்லா காலகட்டத்திலையும் மதுவிலக்கு இருந்துச்சு.
ம்.
சாராயம், சாராயம் காய்ச்சுதல், சாராய விற்பனை எல்லாமே இருந்துச்சு. பிரைவேட் ஒயின் ஷாப் இருக்கும்போது ஒரு சின்ன நுணுக்கம் என்னன்னா, பிரைவேட் ஒயின் ஷாப்கார அவன் வியாபாரம் பாதிக்க கூடாது என்பதற்காக அவனே மறைமுகமாக இதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தான். உங்களுக்கு நான் சொல்றது இதாகுதா?
ம்.
ம். ம்.
நான் ஏன் இவ்வளவு விளக்கமா சொல்றேன் அப்படின்னா எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஒரு குறிப்பிட்ட ஏஜ் எல்லாம் தாண்டி வரோம்.
ம்.
பிரைவேட்டா ஒரு ஐயாயிரம் பேர் கொண்ட இல்ல ஏழாயிரம் பேர் கொண்ட ஒரு அமைப்பு ஒரு ஒரு ஏரியாவுக்குள்ள ஒருத்த ஒயின் ஷாப் வச்சிருந்தான்னா
அவங்களோட லாபத்துக்காக அவங்க இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னு சொல்றீங்க.
பக்காவா கண்ட்ரோல் பண்ணுவான்.
ம்.
அவனே வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். இல்ல வந்து ஒயின் ஷாப் எடுத்து நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க.
ம்.
எங்க எங்க கம்யூனிட்டிலயும் ஒயின் ஷாப் எடுத்து நடத்துறவங்க இருந்தாங்க. அது ஒரு மாதிரியான ஒரு தொழில். அது அந்த தொழில்ல அவன் கொஞ்சம் முரட்டுத்தனமா தான் செய்ய முடியும். அவன் கண்ட்ரோல் பண்ணுவான். அப்போ ஒயின் ஷாப்புக்குள்ள ஸ்பீரியஸ் லிக்கர், இதுதான் எண்பது எம்ஜிஆர் இது. அதாவது நம்ம பாட்டில்டு ப்ராடக்ட்ல வந்து விஷ சாராயம்.
ம்.
இது வந்து மலைப்பகுதிகளில் சாராயம் காய்ச்சிட்டு வந்து சாராயத்தை பெருக்கிறதுக்கு கலக்கப்பட்ட விஷ சாராயம்.
ம்.
மலைப்பகுதிகளில் சாராயம் காய்ச்சி வருது. நீங்க ஒன்றும் அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. சிம்பிள் ரீசன் என்னன்னா அவங்க வந்து மலைவாழ் மக்கள் அவங்க கலாச்சாரத்துக்குள்ள அது வந்துருது. நீங்க கேரளாவுக்குள்ள போனீங்கன்னா அதை ஏகப்படுத்து பார்க்கலாம். ஆனா அதை வாங்கிட்டு வந்து ஏதோ ஒரு வகையில உறுப்பு இருக்கும்போது அதுல ஒரு பிரச்சனை ஏற்படும். சில நேரங்கள்ல அவன்கிட்ட ப்ராடக்டே அவைலபிளா இல்லை அப்படின்னா அவன் நிஜமாவே மீத்த மித்தனாலே கல மித்தனாலே பாக்கெட்ல அடிச்சு வித்துடுறான். அப்போ கண்ட்ரோல் மெக்கானிசம் ரெண்டு இடத்துல இருந்து வரணும்.
ம்.
ஒன்னு லோக்கல் போலீஸ், அதை நான் ஒத்துக்கிறேன். லோக்கல் போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம், அவங்க சஸ்பெண்ட் பண்றோம், ஆறு மாசமோ ஒரு வருஷமோ வீட்டுல இருப்பான், திருப்பி வேலைக்கு வந்துருவான், எல்லாரும் இதை மறந்துடுவாங்க. அதுக்கு பிறகு இன்னைக்கு கள்ளக்குறிச்சி, நாளைக்கு வேற ஏதாவது ஊர், அவ்வளவுதான்.
ம்.
அப்புறம் இதே தான் பேசுவோம். இல்ல ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் இதே தான் பேச போறோம். ஏன்னா நாற்பத்தஞ்சு வருஷமா இதை தானே பேசிட்டு இருக்கோம். அப்ப இதுக்கான விடிவு என்ன? வெறுமனே பரபரப்பான
மது விலக்கு தளர்த்தப்பட்டா இத வந்து அஹ், இத கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிதான் இங்க இப்ப மது விலக்கு தளர்த்தப்பட்ட கொள்கைகள் கொண்டு வரப்பட்டுச்சு தமிழ்நாட்டுல. ஆனா அதுக்கு பிறகும் வந்து இது நடக்கிறதுக்கான காரணம்.
அப்ப ஏன் குஜராத்ல குஜராத்ல முது மதுவிலக்கு அமல்ல இருக்கு.
ம்.
ஏன்னா அகமது காந்தி பிறந்த மாநிலங்கிறதுனால எல்லா ஆட்சி காலத்திலையும் மதுவிலக்கு அமல்ல இருந்தது.
ம்.
என்டிஆர் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே திருப்பி மதுவிலக்கு கொண்டு வந்தார் ஆந்திரால. இதே தான் நடந்துச்சு அப்பவும், எப்பவும் இதுதான் நடக்கும்.
ம்.
ஒண்ணு, மக்கள்கிட்ட நம்ம நம்ம விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். பழைய சீரணி மெத்தேடு, சீரணியை நம்ம திருப்பி கொண்டு வரணும். கிராமங்கள்ல சீரணி அமைப்புகள் ஏற்படுத்தணும்.
ம்.
சீரணி அமைப்பு இல்லாம இப்ப அன்ஆர்கனைஸ்டா இருக்காங்க. இப்ப எங்க பகுதிகளில் அன்ஆர்கனைஸ்டா இளைஞர் அமைப்பு என்ன பண்றாங்கன்னா, ஏரி குளம் சீர்திருத்துதல், அப்புறம் வந்து இந்த வரத்து கால்வாய், போக்கு கால்வாய்களை வந்து சுத்தப்படுத்துதல், இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அடிஷனலா நம்ம இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கணும். இதுக்கு முந்தி ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அமைப்பு இருந்துச்சு, இப்பவும் இருக்கு. ஆனா அது போக போக காலப்போக்கில் அது ரொம்ப மோசமாயிருச்சு. தூத்துக்குடி சம்பவத்துக்கு முக்கிய காரணம் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அமைப்பு.
ஆனா இளைஞர்கள் அமைப்பு நாம் கொண்டு வந்தோம் அப்படின்னா அப்படி இல்லை, அது வந்து ரீசனபிளி வந்து கரெக்டா இருக்கும். அப்ப சின்ன சின்ன கிராமங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு ஐம்பது அறுபது சதவீத ரூரல் ஏரியால ஒரு விழிப்புணர்ச்சியும் நம்ம ஏற்படுத்தலாம். அதே நேரத்துல சாராய விற்பனை, கள்ள சாராயம் அல்லது விஷ சாராய விற்பனையும் நம்ம தடுத்து நிறுத்தலாம். இளைஞர்களோட தன்னார்வ அமைப்பு, அதுக்கு பழைய பேர் தான் நான் சீரணின்னு சொன்னேன். இன்னைக்கு நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். அவங்க விழிப்புணர்வையும் ஏற்படுத்தணும், கண்ட்ரோலும் பண்ணணும். அப்போ அடுத்தது போலீஸ். நம்ம போலீஸ் நிஜமாவே அவன் தான் ஆக்ஷன் எடுக்க முடியும். அப்ப இந்த போலீஸ் வந்து ஒரு மதுவிலக்கு பிரிவில் இருக்கிற ஒரு போலீஸ் அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஒரு ஏரியால இருக்கக்கூடாதுன்னு நம்ம கட்டுப்பாடு விதிக்கணும். தொடர்ந்து வந்து ஒரே ஏரியால இருக்கும்போது அவனே ஒரு மினி சாராய வியாபாரியாவே மாறிடுறான். சொல்றதுக்கு ஒரு கீழ்நிலை காவலர்களை நான் சொல்றேன். அப்ப அவங்கள வந்து நம்ம ஷஃபிள் பண்ணணும், டிஸ்ட்ரிக்ட் ஷஃபிள் பண்ணணும். இந்த மாவட்டத்துல இருந்து வேற மாவட்டத்துக்கு கொண்டு போகணும். கொண்டு போகும்போது அவங்க குடும்பத்துக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். உதாரணமா குழந்தைகளோட படிப்பு, அதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஏற்பாடு பண்ணணும். அப்போ இது வந்து ஒரு காம்ப்ரிஹென்சிவ் மெத்தடு. எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரெண்டுமே சேர்ந்து ஒரு பெரிய அளவுக்கான திட்டமிட்டு அடுத்த ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல கள்ள சாராயமோ கஞ்சாவோ இல்லாத ஒரு மாநிலத்தை நம்ம உருவாக்கணும் என்கிற ஒரு முனைப்போட செயல்படணும். இன்னைய தேதிக்கு இந்த சம்பவம் நடந்ததுனால திமுக அரசு ஆட்சியில இருக்கு, அவங்க பொறுப்புன்றோம். நாளைக்கு இதே வேற ஒரு ஆட்சி இருந்தா அப்புறம் அவங்க பொறுப்புன்னு தான் சொல்லிட்டு இது வெறுமனே வந்து யார் பொறுப்புன்னு விரல் நீட்டுறதுலயே போய் முடியுதே தவிர உருப்படியான காரியம் நடக்கிறது இல்லைங்கிறதான் என்னோட பார்வை. இத்தனை வயசு இத்தனை இத்தனை வருட பத்திரிகையாளர் அனுபவத்துல என்னோட பார்வை இதுதான். ராஜினாமா செய்தல் அப்படின்னா நீட் பேப்பர் லீக்குக்கு யாரெல்லாம் ராஜினாமா பண்ணணும் சொல்லுங்க? சரி, உண்மை இல்லை. இப்போ கல்கத்தா ரயில் விபத்து யாரெல்லாம் ராஜினாமா பண்ணணும்? ஒரு காலத்துல அரியலூர் ரயில் விபத்துக்கு பொறுப்பேற்று ஓவி அழகேசனும் சாஸ்திரி லால் பகதூர் சாஸ்திரி ராஜினாமா பண்ணாங்க அறுபதுகள்ல. இப்போ வந்து அது சாத்தியமா? இந்தியா பூராவும் எத்தனையோ சம்பவங்கள் நடக்கல, அந்தந்த மாநிலம் ராஜினாமா பண்ணிட்டு வருமா? அது பொலிட்டிக்கல் டிமாண்ட், அதை விட்டுறலாம். எதிர்கட்சி அப்படிதான் கேட்கும். பிராக்டிக்கலா என்ன பண்ணலாம்? இது மாதிரியான சம்பவம் குறைந்தபட்சம் அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளேயாவது முற்றிலும் வேரோடு களையப்பட வேண்டும் என்றால் என்ன செய்யலாம்? அப்படியான ஆலோசனைகள் தான் சிறந்தது.
ஒரு காம்ப்ரஹென்சிவ் பிளான் தேவைங்கிறீங்க.
இன்டகிரேட்டட் காம்ப்ரிஹென்சிவ் பிளான் தேவை.
நன்றி சார், உங்க விரிவான கருத்துக்களை பகிர்ந்து.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.